கணவருக்கு உணவில் விஷம், கள்ளக்காதலனுடன் மனைவி செய்த கொடூரம், தர்மபுரியில் அதிர்ச்சி. தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே தனது கணவருக்கு உணவில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து கொலை செய்த மனைவி மற்றும் அவரது கள்ளக்காதலன் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பாளையம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் 35 வயதான ரசூல். இவர் சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இவரது மனைவி 30 வயதான அம்மூபி. இவர்களுக்கு திருமணமாகி சில வருடங்கள் ஆகின்றன. கடந்த சில மாதங்களாக அம்முபிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 28 வயதான லோகேஸ்வரன் என்பவருக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இந்த கள்ளக்காதல் விவகாரம் ரசூலுக்கு தெரியவர கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த ரசூலை கொலை செய்ய அம்முபியும் லோகேஸ்வரனும் திட்டமிட்டுள்ளனர். திட்டத்தின்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரசூல் சென்னைக்கு சென்றுள்ளார். அம்முபி லோகேஸ்வரன் அறிவுறுத்தலின்படி ரசூலின் உணவுப் பொருள் ஒன்றில் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து வைத்துள்ளார். சில தினங்களுக்கு பிறகு ரசூல் சென்னையிலிருந்து தனது சொந்த ஊரான பாளையம்பட்டிக்கு வந்துள்ளார். வீட்டில் இருந்த உணவுப் பொருளை அறியாமல் உட்கொண்ட ரசூல் சிறிது நேரத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். ரசூல் மயங்கியதை கண்ட அம்முபி அவரை உடனடியாக அரூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி ரசூல் உயிரிழந்தார். ரசூலின் மரணத்தில் சந்தேகமடைந்த அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். ரசூலின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் ரசூலின் உடலில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து போலீசார் அம்முபியை பிடித்து தீவிரமாக விசாரித்தனர். ஆரம்பத்தில் மறுத்த அம்முபி போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் தனது கள்ளக்காதலன் லோகேஸ்வரனுடன் இணைந்து கணவனை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். பின்னர் தலைமறைவாக இருந்த லோகேஸ்வரனையும் போலீசார் கைது செய்தனர். இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தர்மபுரி மாவட்டம் அரூரில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.